அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தையும் மனப்பூக்கத்தையும் தருமாறு கடவுளிடம் நம்பிக்கையை வேண்டிக் கொள்கிறேன். நினச்ச காரியம் நிறைவேறணும் அப்படின்றக்காண்டி நம்ம வந்து என்ன வேணாலும் செய்வோம். அதாவது என்ன வேணாலும்னா தெய்வ காரியங்களில் வந்து எத்தனை பிரார்த்தனைகள், எத்தனை ஒரு பரிகாரங்கள் இருந்தாலும் நம்ம செய்ய ரெடியாக தான் இருப்போம். ஏன்னா எல்லாரோட மனநிலையுமே எந்த ஒரு விஷயம் செஞ்சால் நம்மளோட பிரச்சனைகள் தீரும், இப்போ எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற மனநிலை தான் இப்போ நிறையா பேர் இருக்கோம். அப்படின்றப்ப இந்த நிலை வந்து பெ நான் கேள்விப்பட்டது வந்து பெரிய செலவு இல்லாமல் ரொம்ப எளிமையான வழியில் நினைத்த காரியம் நிறைவேறதுக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்கிறாங்க. அது என்னன்றதை பார்ப்போம். காலமும் நேரமும் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக நினைத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் வந்து நடக்காமல் செயல்படாமல் தள்ளி போச்சு, கூடி வராமல் இருக்குது அப்படின்னு என்ன செய்ய தெரியாமல் உள்ளாங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தொழிலை செ தொடங்குற தொடங்க தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த ஒரு திட்டமிடலும் அதற்கான காலம் நேரமும் அமையாமல் தொழில் வந்து கைகூடி க வராமல் இருக்கிறவங்களுக்கும், இன்னும் சிலருக்கு வந்து சில சம்மந்தம், அதாவது நல்ல வரன் தேடி கிடைக்காம முயற்சி வந்து தடப்பட்டு தடப்பட்டு போகுது அப்படின்றவங்களுக்கும், பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அத்தியாவசிய பொருள் கூட வாங்க முடியாத நிலமையில இருக்கிறவங்களுக்கு கூட இப்படி ஒரு த இப்படி ஒரு வந்து நல்ல ஒரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப காசு இல்லை, ரொம்ப அதிகம் இல்லை, ஒருவேளை இதை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கூட தோணும். நான் ஏன்னா சொல் கேள்விப்பட்டதை நான் சொல்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் பண்ணி பாருங்கள், இல்லாட்டி ட்ரை பண்ணாதீங்க. இதுக்கு வந்து அதிக பணம்லாம் செலவழியாது. வீட்டில் வந்து குண்டு மஞ்சள் வந்து வாங்கி வைங்க. குண்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு நம்ம உரசி குளிக்கிற மஞ்சளும் தாழம்பூ தண்ணீர், அதாவது நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது ரெண்டையும் வந்து தாழம்பூ தண்ணீரில் வந்து குண்டு மஞ்சளை உரசி நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக வெளியே போகணும்னு நினைக்கிறோமோ அப்போ வந்து இதை வந்து உரசி நெத்தியில் வச்சுட்டு போனோம்னா, மஞ்சள் அரைக்கும் கல்லை வச்சு உரசிட்டு போனோம்னா கண்டிப்பாக இது வந்து இதுக்கான பலன் வந்து நல்ல பலனாக கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எந்த ஒரு காரியமும் நினச்சி நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறப்ப கண்டிப்பாக அது நல்ல முறையில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, குண்டு மஞ்சள் குண்டு மஞ்சளோட இன்னொரு ரகசியம் பார்த்தீங்கன்னா என்ன ரகசியம்னு பாருங்கள். குண் நம்ம அட்சய திருதிக்கு வந்து நகை ஏதோ பருப்பு அரிசி பருப்பு ஏதாவது வாங்க நினைக்கிறோம். ஸோ அப்படி வாங்க முடியாத சுச்சுவேஷனில் கண்டிப்பாக அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க முடியல அப்படின்றாலே தங்கத்துக்கு ஈடான இந்த குண்டு மஞ்சள் வாங்கி வச்சோம்னா அவ்வளோ ஒரு சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்டதை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பாக இது போல் மேலும் நல்ல தகவல் வேணுன்னா எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். இப்படி குண்டு மஞ்சளை வந்து உரசி தாளம்பூ பூசிட்டு போகும்போது குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எந்த ஒரு தெய்வமோ அதை வணங்கி நல்ல காரியம் இருந்தாலும் மனசில் நினச்சிக்கிட்டு அப்படி ஒரு நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போங்க, கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ இந்த மாதிரி செய்ய நம்ம பயன்படுத்தும் போது தீய விஷயங்கள், தீய செயல்கள், தீய எதிர்வினை செயல்கள்லாம் பயன்படுத்தக்கூடாது.
நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் அதுக்கு மேலே கெட்டது அடுத்தவங்களுக்கு ஏதாவது நினச்சி இல்லை ஏதாவது கெட்ட விஷயங்கள் பண்ண போகிறதா இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பின்விளைவுகள் மோசமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நன்றி.